அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வேளையில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு காரணமாக இருந்த முக்கியமான நபர்களில் ஒருவர் தான் ஹப்பாப் பின் அல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதனால் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு அளப்பெரிய ஒரு அன்பும் அவர்கள் மீது ஒரு மரியாதையும் காணப்பட்டதை பார்க்கலாம். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நண்பர்களுடன் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர் கலீஃபா அரியாசனத்தில் மன்னனும் மற்றவர்களும் கீழுருக்கையில் இருப்பதை போன்றில்லாமல் அவர் ஒரு கலீஃபா சாதாரணமாக மக்களுடன் கீழே அமர்ந்தவாறு உரையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவதை கண்டார்கள். எனவே உற்சாகமாக ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரவேற்று அவரை தன்னுடன் நெருக்கமாக அமரச் செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களைத் தவிர பிலாலுக்கு மட்டும்தான் இத்தகைய கூடுதல் நெருக்கமான சிறப்புண்டு என்று தனது அன்பை ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள். இதற்கான காரணம் நான் மேலே கூறியது போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு இருந்த காரணங்களில் ஒரு முக்கியமான காரணம்தான் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்பொழுது நாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த வரலாற்றை சுருக்கமாக பார்த்துக்கொள்வோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட தோற்றம், கம்பீரம், நேர்மை என அனைத்திலையும் அவர் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அலாதியானவர் இருப்பார். அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தாலே ஒரு எதிரி கூட என்ன செய்ய முடியாது, எதிரி கண்டாருன்னு சொன்னால் அது வந்துட்டு அவர்களுக்கு அப்படி ஒரு பயம் கொண்டு வரும். அப்படிப்பட்ட ஒரு தோற்றமும் கம்பீரமும் நேர்மையும் கொண்ட ஒரு மனிதர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போல வேகமான மனிதனாகவும் இருப்பார் அவர் எல்லாத்திலையும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இஸ்லாமிய பிரச்சாரத்தால் பல பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்த மக்காவில் ஒரு கட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகுந்த காட்டமாகிவிட்டார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திடீரென்று ஒரு கோபம் ஒன்று ஏற்பட்டது. இந்த முகம்மதை கொன்று விட்டுத்தான் மறுவேளை என்று சொல்லி அந்த சந்தர்ப்பத்தில் அவர் வெளிக்கிளம்பி வாரார் வாளையும் எடுத்துக்கொண்டு. மக்கா வீதியில் அவர் அப்படியே கிளம்பி கொண்டு வந்த சந்தர்ப்பத்தில் எதேர்ச்சியாக அந்த வழியில் வந்த நுஐம் எனும் இளைஞர் விசாரித்தார். அப்போ நுஐம் என்று சொல்ல ஒரு இளைஞரை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விசாரிக்கிறார். பதிலுக்கு அந்த நுஐம் எனும் இளைஞர் என்ன செய்றாருன்னு சொன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட விசாரிக்கிறார் என்ன விஷயம்னு சொல்லி. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட நோக்கத்தை கண்டுகொண்டு அவருக்கு, அதாவது அந்த நுஐம் என்று சொல்லப்படுற இளைஞருக்கு பார்த்தோம்னு சொன்னால் உள்ளத்தில் வந்துக்கிட்டு ஒரு ஒரு பயம் ஒன்று ஏற்பட்டு விட்டது. ஏனென்று சொன்னால் இந்த நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பொறுத்த மட்டும் இவரும் வந்துட்டு அந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்த மனிதராக இருந்தார். இவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்துட்டு பையத் செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதராக இருந்தார். எனவே அவருக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வருகையை பார்த்தோன்னு ஒரு பயம் ஒன்று ஏற்பட்டு விட்டது.
அதே நேரம் இவர் ஒரு சமயோசிதமாக யோசிச்சார் அப்படின்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி வாளோட வார செய்தியை நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கணும். எனவே இதுக்கு கொஞ்சம் அவகாசம் தேவை என்றதை நினைஞ்சேன்னு சொன்னா வந்துட்டு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திசை திருப்புவதற்கு எத்தனித்தார். ஏதாவது ஒரு வேலையை ஒன்றை செஞ்சு இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திசை திருப்பிட்டோம்னு சொன்னால் நம்ம ரசூலுல்லாஹ்ட்ட போய் என்ன செய்யலாம், இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் வந்து என்ன செய்றார், ஒரு வாளை எடுத்து கொண்டு வாரார், எனவே நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எச்சரிக்கலாம் என்ற நோக்கத்தில் இவரை திசை திருப்ப வேண்டும் என்றதுக்காக ஒரு ஏற்பாடு ஒன்று செஞ்சார். அந்த ஏற்பாடு என்னன்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்ன அப்படின்னு சொன்னா வந்துட்டு இந்த நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முகம்மதை கொல்வது இருக்கட்டும், முதலில் நீர் உமது வீட்டை பாரும், உமது சகோதரி ஃபாத்திமாவும் அவருடைய கணவரும் ரகசியமாக இஸ்லாத்தை ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் முகம்மத் கொல்றது இருக்கட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உங்களோட வீட்டை பாருங்கள், வீட்டை என்ன செய்யலாம் வந்துட்டு அங்கே வந்து உங்களோட சகோதரியும் உங்களோட மச்சானும் வந்துட்டு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, அதை ஃபஸ்ட்டு பாருங்க என்று சொன்னோன்னே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு ஆத்திரம், ஒரு கோபம் ஏற்பட என்ன செய்யலாம் வந்துட்டு திடீரென அவர் தன் சகோதரின் வீட்டுக்கு அதே கோபத்துடன் வந்துட்டு விரைந்து கொண்டு போனதை நாங்கள் பார்க்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரியும் அவருடைய கணவர் சயீத் பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தன் வீட்டுக்குள்ளே வந்துட்டு பார்த்தோம்னா குர்ஆன் ஓதி கொண்டிருந்தாங்க ரெண்டு பேர். இவர்களுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னார், இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரிக்கும் இந்த சயீத் பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அல் குர்ஆனை அந்த சந்தர்ப்பத்தில் கற்றுக்கொண்டிருந்தவராக இருப்பார்னு சொன்னால் இந்த ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பார். இதான் அந்த கனெக்ஷன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு கனெக்ஷன் என்னன்னு சொன்னால், அந்த சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்தோட கிளம்பிக் கொண்டு தன் சகோதரியின் வீட்டுக்கு போன சந்தர்ப்பத்தில் அந்த சகோதரிக்கும் அவருடைய கணவருக்கும் அல் குர்ஆனை கற்றுக்கொண்டிருந்த மனிதர் வந்து பார்த்தோம்னா இந்த ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு பொறுத்தவரை கடும் ஒரு கூர்மதி என்று சொன்னால் வந்துட்டு அவர் மூளை அந்த பிரைன் பவரை பார்த்தோம்னா கடும் ஒரு பவராக இருந்த சந்தர்ப்பத்தில் எப்படின்னு சொன்னால் அல் குர்ஆன் அருளப்பட்டு கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் அந்த காலகட்டத்திலேயே அதனை ஓதி பழகிய கெட்டிக்காரராகவும் இந்த அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்ததை நாங்கள் பார்க்கலாம். அதில் அவருடைய ஞானம் என்ற அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால், அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஞானம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், அவர்கிட்ட வந்து என்ன செய்வாருன்னா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் குர்ஆன் சம்பந்தமாக கலந்து ஆலோசிப்பார். அல் குர்ஆன் ஒரு வசனம் அருளப்பட்டா ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட வந்துதான் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்க வந்துட்டு கலந்து ஆலோசிப்பார். இப்படி அல் குர்ஆன் வந்து வசனம் வந்திருக்குது, இது எதை சொல்லுது, இதில் வந்துக்கிட்டு என்ன விளக்கங்கள் இருக்குன்னு சொல்லி இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட வந்து தான் இந்த இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு விசாரிப்பாங்க, வந்துட்டு கேட்டு தன் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் இந்த ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த அளவுக்கு அவரை புத்தி கூர்மை இந்த சந்தர்ப்பத்தில்.
இதே வேளையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்போது கோபமாக கிளம்பி கொண்டு வாரார். இங்கே தன் சகோதரியின் வீட்டுக்கு கோபமாக வந்து கொண்டிருக்கிறார். இதை கண்ட ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்தோட வாரத்தை பார்த்து, அவர் அந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை, அப்படி கோபத்தோட வாரம் சந்தர்ப்பத்தை பார்த்து என்ன சொன்னால் இவர் ஓடி ஒளிச்சு கொண்டார். என்னோட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த கம்பீரம், அவருடைய அந்த நடை, அந்த ஆளுமை, அதை பார்த்தால் என்ன செய்ய மனுஷனா மற்றவங்களுக்கு பயம் கொண்டு வரும். எனவே அவர் போய் ஒளித்து கொண்டார். எனவே திடீரென்று வீட்டுக்குள் தன் சகோதரியின் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு உள்ளுக்கு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மொத்த கோபத்தையும் பார்த்த அவர் கொண்டாந்து சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலே இறக்கி வச்சார். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், சயீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையை பொறுத்த மட்டும் அவர் ஒரு ஹனீஃப் என்று சொன்னால் வந்து எப்படின்னா சிலை வணக்கம் செய்யாதவர். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் வந்தவர் தான் இந்த சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் அப்போவே சிலை வணக்கம் செய்யாமல் நாங்கள் வந்துட்டு இந்த சிலைகளை வணங்க மாட்டேன், அதாவது சயீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை அவர், அதே மாதிரி சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்லாம் பார்த்தோம்னு சொன்னால் இவங்க சிலை வணக்கம் நாங்கள் செய்ய மாட்டோம், சிலைகளுக்கு படையல் செய்ய மாட்டோம் என்று சொல்லி அந்த காலப்பகுதியிலேயே, அதாவது சிலை வணக்கம் இடம்பெற்ற அந்த காலப்பகுதியிலே வந்து பார்த்தோம்னு சொன்னால் எதிர்த்து கொண்டிருந்தார்கள். இப்போ இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக கூடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஏற்றுக்கொண்டாங்க. ஆரம்பத்திலேயே அந்த மக்காவாழ் குறைஷிகளுக்கு இவர்கள் மேலே கோபம் என்னன்னு சொன்னால் இவர்கள் சிலையை வணங்காமல் அதை எதிர்த்து வந்தது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டோன்னே அவர்களுக்கு கோபம் இன்னும் கூடி அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்த வரத்தில் என்ன வந்துட்டு இந்த சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாக்க ஆரம்பிக்கிறார். அவர் வந்துட்டு சரமாரியாக தாக்குறார். தன்னை கணவன் தாக்கப்படு சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தங்கை என்ன செய்ய வந்து உடனடியாக நடுவில் குறுக்கிடுகிறார். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தங்கையும் தாக்குறார். அப்படி தாக்குகின்ற சந்தர்ப்பத்தில் நாம் பார்த்தோம்னு சொன்னால் தன்னுடைய தங்கை வந்துக்கிட்டு இரத்த காயம் ஏற்பட்டு அவருக்கு வந்து ரத்தம் பீறிட்டு ஓடுவதை கண்டுட்டார். எனவே தன்னுடைய சகோதரிக்கு ரத்தம் பீறிட்டு ஓடுவதை கண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் கோபத்தை வந்து வந்துட்டு குறைத்து கொண்டார். அவர் நடுநிலைக்கு வந்து விட்டார். இப்போ தன் கோபமெல்லாம் குறைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் என்ன ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி தன் சகோதரிகிட்ட வந்துட்டு என்ன செய்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார். இப்படி கேட்டதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தோம் என்றால் அந்த சகோதரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரி வெளியே போய் கை கால்களை கழுவி கொண்டு வாருங்க என்று சொல்லி அல் குர்ஆன் வசனங்கள் எழுதப்பட்டு அந்த ஓலைச்சுவடிகளை காண்பிக்கிறார் அவர்கிட்ட. அது முக்கியமாக அத்தியாயம் தாகாவினுடைய வசனங்களாக இருந்துச்சு. எனவே புத்தியிலையும் பலமிக்கவராகிற இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆளுமையிலையும் பலம், அவர் நடையிலையும் பலம் இருப்பார், அதே மாதிரி கம்பீரத்திலும் தோற்றத்திலும் வந்துட்டு பலம் இருக்கக்கூடியவர். அதே நேரம் புத்தி ஞானத்தை பொறுத்த மட்டும் அவர் அதிலேயும் பலமிக்க ஒரு மனிதர். எனவே தாகாவுடைய வசனங்களை பார்த்தோன்னே வந்து பார்த்தோம்டா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு புரிபட்டுட்டு இதான் மார்க்கம், இதான் வந்துக்கிட்டு உண்மையான விஷயம் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு புடிபட்டதுக்கு பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் அவர் உடனடியாக சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், என்னை முகம்மதிடம் அழைத்து செல்லுங்கள்.
என்னை முஹம்மதிடம் அழைத்து செல்லுங்கள் சொன்ன வார்த்தைன்னு சொன்னார். உடனடியாக இப்போதான் என்ன வந்துட்டு ஒழிச்சு கொண்டு இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வந்தார்கள். வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, நான் வந்து கிட்ட வந்துட்டு உங்களை உமரே நாங்கள் வந்துட்டு உங்களை வந்துட்டு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து கொண்டு போகிறேன் என்று சொல்லி என்ன சொன்னால், இதுக்கு பிறகு அவர்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் அந்த எங்கே சொன்னால் சஃபா குன்றுக்கு பக்கத்தில் காணப்படுகின்ற அல் அர்க்கம் இப்னு அபில் அர்க்கம் என்று சொல்லப்படுற அந்த இல்லத்தில் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹுவோட இல்லத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் கொண்டு சேர்த்தவராக இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இருப்பதை பார்க்கலாம். எனவே இதால் பார்த்தோம்னு சொன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போதுமே ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு மதிப்பும் ஒரு மரியாதையும் ஒரு அன்பையும் கொடுப்பார். என்னென்னு சொன்னால் அவர் இஸ்லாத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்த ஒரு முக்கியமான நபராக இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பதை பார்க்கலாம். எனவே இதன் மூலமாக நாங்கள் வந்துட்டு சஹாபாக்களை வரலாறையும் சஹாபாக்கள் மார்க்கத்துக்காக செய்த அந்த பணிகளையும் நாங்கள் புரிஞ்சு கொண்டு அவர்கள் மீது அதிக அளவில் வந்துக்கிட்டு பிரார்த்தனை செய்வதோடு அவர்களுடைய வரலாற்றை நம்ம அதிக அளவுக்கு படிக்கணும். படித்து நாங்களும் இந்த மார்க்கத்தை சரிவர பின்பற்றி நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.